நைட்டு பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஒரு எழிலான நஞ்சில்லாத குட்டி அழகான மோதிரவளையன் பாம்பு ஒன்று பார்க்க முடிஞ்சது. அது மெதுவாக ரோடை கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்துச்சு. ஆங்கிலத்தில் ட்ரிங்கெட் ஸ்னேக்குன்னு சொல்லுவாங்க. மழை காலத்தில் இந்த வகை பாம்புகளை அதிகமாக பார்க்க முடியும். மற்ற காலங்களை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். அங்கேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு நீர்நிலையை ஒட்டி இன்னொரு மோதிரவளையன் நல்ல பெரிய பாம்பு ஒன்று பார்க்க முடிஞ்சது. இவங்க உடம்பு முழுக்க பழுப்பு கலர்லேயும் அதில் கருப்பும் வெள்ளையும் கலந்து இருக்கும். தலையிலிருந்து பாதி உடம்பு வரைக்கும் கருப்பு பட்டை கோடுகள் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கோடுகள் இருக்காது. இந்த பாம்புகளுக்கு கண்ணுக்கு கீழே சைடில் கண்மை போட்ட மாதிரி அவ்வளோ டாப்பு டக்கராக வசீகரமாக இருக்கும். பார்க்குறதுக்கே அழகாகவும் இருக்கும். இதெல்லாம் வச்சு இது இந்த பாம்பு தான் சொல்லிட்டு ஈஸியாக நம்மளால் அடையாளம் காண முடியும். அங்கேருந்து கரெக்டாக இன்னும் ரெண்டரை ரெண்டே கால் கிலோமீட்டர் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு மோதிரவளையன் பாம்பு ரோடை கிராஸ் பண்ணி பள்ளத்தில் மெதுவாக இறங்கி போயிட்டு இருந்துச்சு. ஒரே நைட்டில் மூணு மோதிர வளையன் வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு தூரத்தில் வெவ்வேறு சுற்றுச்சூழலை பார்க்குறதுக்கு அவ்வளோ பேரானந்தமாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இந்த பாம்புகளுக்கு ஏதாவது தொந்தரவு பண்ணுறோம், டிஸ்டர்ப் பண்ணுறோம் அப்படின்னா இவைகள் தான் உடம்ப தலையை மேலே தூக்கி எஸ்ஸு மாதிரி வளைச்சி வாயை திறந்து நம்மளை அச்சுறுத்தும். ஆனால் இவைகளால் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நீங்கள் யாரும் இந்த பாம்பை பார்த்துருக்கீங்களா?